காரை இயக்கியவாறே மருமகளை கண்ட ராம், என்னம்மா மோகனா அமைதியாவே வர, ஏதாவது பேசலாம்ல, எனக்கும் போர் அடிக்காம இருக்கும் என்று இலகுவாக பேசினார். அது அது மாமா, நான் சும்மா தான் வேடிக்கை என்று மோகனா தடுமாற, ஏன் மோகனா, தினேஷ் ஞாபகமா இருக்கா என்ன என்று சட்டென கேட்டார் ராம். விழிவிரித்து அவரை பார்த்தாள் மோகனா. புன்னகைத்த ராம், நான் ஒன்னு சொல்லவா மோகனா, கூல் ஃப்ரீயா பேசலாம் என்று அவளின் தயக்கத்தைக் கண்டு இலகுவான குரலில் கூறவும், சொல்லுங்க மாமா என்றாள் மோகனா. முதல்ல இந்த மாமா கேட்க நல்லா தான் இருக்கு. நீ அப்பான்னு கூப்பிடுறது அதை விட நல்லா இருக்கு. பொன் குழந்தை அப்பான்னு கூப்பிடுறதே ஒரு தனி ஃபீல் தான் மோகனா. உன் மூலமா நான் ஒரு நொடியாவது அதை அனுபவிச்சேன். சடீர்னு உனக்கு மாமான்னு கூப்பிட்டதான் வாய் வருது. என்னாலையும் புரிஞ்சுக்க முடியுது. பட் நீ உன்னை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ. என் நீ அப்பாவும் நினைச்சு உன் மனசுல இருக்கிறத வெளிப்படுத்தலாம் என்றார் அவளின் தலையை வருடியவாறு. புன்னகையுடன் தலையாட்டினாள் மோகனா. நீ தினேஷை நினைச்சு குழம்பியிருக்கன்னு புரியுது. அவன் இல்லாதது வருத்தமா இருக்குதுன்னு உன் முகமே காட்டி கொடுக்குது. தினேஷ் ஒரு புரியாத புதிர் தான் மோகனா. அவனுக்கு சட்டுன்னு கோவம் வரும். ஆனா பண்ணுனது தப்புன்னு உணர்ந்தா பட்டுன்னு மன்னிப்பு கேட்டுருவான். வீட்ல நான், சரசு, அகில் 3 பேரும் ஒரு மாதிரி. எப்பவும் கலகலப்பாவே இருப்போம். ஆனா தினேஷ் அப்படி இல்லை. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் கொஞ்சம் இலகுவா இருக்கான். அவன் இதுக்கு முன்ன இறுக்கமா இருக்க பல காரணம். அதெல்லாம் உனக்கு போக போக தெரியும். அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் கூட சின்னதுதான். உண்மையை சொல்லணும்னா தினேஷ் தனிமையை விரும்புறவன். அதனால என்னவோ கல்யாண வாழ்க்கைக்குள்ள தாவறது அத்தனை தயக்கம் அவனுக்கு. அப்படி இருந்தவன் உன் மேல எப்படி ஆசைப்பட்டான்னு தெரியல. உன்னை அவன் பார்க்கும்போதே அவன் கண்ணில் காதல் வழியும். அதை கண்டு சத்தியமா எங்களுக்கு ஷாக் தான். இன்னொன்னு, அவன் காரணமே இல்லாம வீட்டை விட்டு போற ஆள் இல்ல. உன்னை காயப்படுத்தணும்னு சொல்லல. நிச்சயமா தினேஷ் ஏதோ ஒரு காரணத்தை மனசுல வச்சுட்டு தான் தனிமையில இருக்கிறதுக்கு இங்க இருந்து போயிருக்கான். உங்க வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடாம விட்டு கொடுத்து போங்க. என்னால அவன்கிட்ட இவ்ளோ பொறுமையா பேசவே முடியாது. அதான் உன்கிட்ட சொல்றேன், தப்பா எடுத்துக்காத என்றார். எனக்கு புரியுது மாமா. கல்யாண வாழ்க்கையில அனுபவம் வேற இல்லை இல்லையா? போக போக நாங்க ஒத்து போயிடுவோம் என்று அவரை சமாளிக்க வாய்க்கு வந்ததை கூறிய மோகனாவுக்கு தெளிவாக புரிந்தது தினேஷ் தன்மேல் உள்ள கோபத்தில்தான் வீட்டை விட்டு சென்றிருக்கிறான் என்று. அகில் கூட சண்டை போட்டீங்களா அண்ணின்னு தான் கேட்டான். மாமாவும் இப்ப அவரு கோச்சிட்டு தான் போயிருக்கணும்னு சொல்றாரு. நான் அவர்கிட்ட என்ன சண்டை போட்டேன்? அவ்வளவா பேசக்கூட இல்லையே. எதுக்காக வீட்டை விட்டு போனாரு என்று யோசித்தவளுக்கு விடைதான் கிடைக்கவில்லை. காலேஜுக்குள் கார் வந்து நின்றது. இருவரும் நேராக பிரின்சிபல் அறைக்கு தான் வந்தனர். பியூனிடம் விசிட்டிங் கார்டை கொடுத்தார் ராம்.
அடுத்த சில நிமிடங்களில் இருவரும் பிரின்சிபல் முன்பு அமர்ந்திருந்தனர். பெரிதாக எந்த கேள்வியும் அவர் கேட்கவில்லை. ஏற்கனவே தினேஷ் அனைத்தையும் விளக்கியிருக்க சர்டிபிகேட் மட்டும் வாங்கிக் கொண்டு மேலும் சில தகவல்களை கூறினார். பணத்தை கட்டிவிட்டு மோகனாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தார் ராம். காரை நிறுத்திவிட்டு அவர் கீழே இறங்கவும் அந்த பக்க கதவை திறந்து காரிலிருந்து இறங்கிய மோகனா, மாமா என்று தயக்கமாக அழைக்கவும், ம் சொல்லுமா என்றார் ராம் யோசனையுடன். அது வந்து மாமா, அவங்க என்று மோகனா இழுக்க, சொல்லுமா, என்ன அவங்க அது இதுன்னு இழுத்துக்கிட்டு என்கிட்ட கேட்க என்ன தயக்கம், சரளமா பேசு என்றார் ராம். மாமா, அவங்க ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களா? புது ஃபோன், அவங்க நம்பரை மிஸ் பண்ணிட்டேன் என்று மோகனா விளக்கம் கொடுக்கவும் அவள் நம்பர் கேட்டது சங்கீதித்த ராம் அவள் சொன்ன கூற்றை நம்பி அவனின் ஃபோன் நம்பரை கூறினார். அவனின் நம்பரை பதிவு செய்து கொண்ட மோகனா ஹார்ட்பீட் என்று ஆங்கிலத்தில் சேவ் செய்து வைத்துக்கொள்ள இருவரும் வீட்டுக்குள் வந்தனர். சரோ, உன் புருஷன் வந்துட்டாரு, ஓடு ஓடு காஃபி கொண்டு வா. மனுஷன் அருந்த அலுப்புல வராரு. வயசாயிடுச்சுல்ல, 2 ஸ்டெப் எடுத்து வச்சா கூட வயிறு வாயெல்லாம் வலிக்கும் என்று நக்கலாக கூறினான் அகில். டேய், உண்மையாவே எனக்கு அலுப்பா இருக்குது. தயவு செஞ்சு ராவடி காட்டாத. உன்கிட்ட வாயை கொடுக்க என்கிட்ட சக்தி இல்லை என்று ராம் சோஃபாவில் அயர்வாக அமர மோகனா அவர்களைக் கண்டு மெலிதாக புன்னகைத்தாள். வந்ததும் ஏண்டா என்று மகனை செல்லமாக திட்டிய சரஸ்வதி பின் கிச்சனுக்கு சென்றார். அண்ணி உட்காருங்க என்று மோகனாவை பார்த்து அகில் கூறியதும் அமர்ந்தாள் மோகனா. எல்லாம் ஓகேவா அண்ணி என்று அகில் கேட்க, ம் ஓகே அகில், நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க என்றாள் மோகனா. ஆனா இதெல்லாம் ஓவர் அண்ணி. வெறும் 2 மாசத்துக்காக படிப்பை இங்க கண்டினியூ பண்றதெல்லாம். அங்கிருந்தே நீங்க ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணிருக்கலாம். ஆனா பாருங்களேன், வெறும் 2 மாசத்துக்கெல்லாம் படிப்பை கண்டினியூ பண்றதுக்கு அலோவ் பண்றாங்க என்றான் அகில். உன் அண்ணனுக்கு இருக்கிற ஆளுமைக்கு அண்ணா யூனிவர்சிட்டிலே சீட் வாங்குவான்டா. 2 நாளா இருந்தாலும் அவன் கேட்டா சீட் கொடுக்க ஆள் இருக்குது என்றார் ராம் பெருமையாக. காஃபி கொண்டு வந்து கொடுத்த சரஸ்வதி, தினேஷ் கேட்டுட்டே இருந்தான், கால் பண்ணி சொல்லிடு மோகனா என்றார். ம் சரிங்க அத்தை என்று தடுமாற்றத்துடன் கூறிய மோகனா அகிலிடம், நீ காலேஜ் போலையா என்று கேட்க, அண்ணி நான் நேத்தே சொன்னனே, நீங்க கவனிக்கலையா என்று அகில் கேட்க, சாரி அகில், நான் சரியா காதுல வாங்கல, என்ன சொன்ன என்று மோகனா கேட்க, ம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அட போங்க அண்ணி, எப்ப பாரு அண்ணன் நினப்பிலே இருந்தா இப்படிதான் என்றான் அகில் சலிப்பாக.
அகில், நீ என்ன கிண்டல் பண்றியா? இரு இரு, அவர் வந்ததும் போட்டு கொடுக்குறேன் என்று சீரியஸாக கூறினாள் மோகனா. ரெண்டு அடி கூட அடிங்க அண்ணி, நான் வெக்கமே இல்லாம சிரத்தையா வாங்கிக்குவேன். தயவு செஞ்சு என் முன்னாடி பிறந்தவங்க கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க என்றான் வெகுவாக பயந்து கொள்வது போல முகத்தை வைத்துக்கொண்டு. மோகனா புன்னகைக்க, நான் வீட்டுக்குள்ள வரும்போதே நினைச்சேன் என்று ராம் சொன்னதும், என்னன்னு என்று ஆர்வமாக கேட்டான் அகில். என்னடா எலி எப்பவும் இல்லாம ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள சுத்துதேன்னு இப்பதானே புரியுது என்றார் ராம். என்னது எலியா என்று பயந்தவாறு கேட்ட அகில் சோஃபாவில் ஏறி நின்று எங்க என்று தேடியவாறே ராமை பார்க்க சரஸ்வதி மோகனா இருவரும் சிரிப்பை அடக்க அரும்பாடு பட்டனர். இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க என்று கடுப்பாக கேட்டான் அகில். அடேய், உங்க அப்பா வேணும்னே கலாய்க்கிறாரா என்றார் சரஸ்வதி. ஆமா அகில், மாமா உங்ககிட்ட சும்மா வம்பிழுக்கிறாரு. நீ என்ன எலினதும் இப்படி ஜர்க்காகிற என்று மோகனா கேட்க, அதை கேட்டு சோஃபாவில் அமர்ந்த அகில் தந்தையை முறைத்து பார்த்து, சரோ, உன் புருஷனுக்கு வாய் ஓவரா போகுது. நீ என்ன பண்ற? இனிமேல் வீட்டு சாப்பாடு போடாத, வெளியில சாப்பிட்டோம், அப்பதான் திமிர் அடங்கும் என்றான் நக்கலாக. டேய், கோர்த்து விட்டுட்டு குளிர்காயிற வேலை முடிஞ்சதுன்னா ரூம்ல பணம் வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோ என்றார் ராம். வந்ததும் இதை தானே சொல்லியிருக்கணும் என்று முணுமுணுத்தவாறே அறையை நோக்கி சென்றான் அகில். மோகனா அறைக்கு வந்தாள். போனில் தினேஷின் எண்ணை பார்த்து கொண்டே இருந்தவளுக்கு அழைக்கலாமா வேண்டாமா என்ற எண்ணம்தான் மனதுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. அதே நேரம் லேப்டாப்பில் வெகு சிரத்தையாய் வேலையை செய்து கொண்டிருந்த தினேஷுக்கு இன்ஸ்டன்டாக மனைவியின் நினைவு ஆழமாக அழுத்த நெஞ்சில் கை வைத்து தட்டி கொடுத்தான். அவன் நினைவை கலைக்கும் வகையில் போன் ரிங்காக போனின் திரையை கண்டு புன்னகைத்த தினேஷ் காலை அட்டன் செய்து காதில் வைத்தவாறு, சொல்லுங்க எங்க வீட்டு செல்ல பிள்ளை என்றான் நக்கலாக. அண்ணா, எதுக்கு நீ சென்னை வந்த? அந்த வேலைய முதல்ல முடிச்சியா? எதுக்கு அவசர அவசரமா வீட்டை விட்டு கிளம்புன என்று அகில் கேட்க, இதை கேட்க தான் ஃபோன் பண்ணியா என்று தினேஷ் கடுப்பாக கேட்க, இல்ல, காலேஜ் விஷயமா பண்ண என்று அகில் அகிலா கூறிய பிளானை கூறினான். ம், ஐடியா நல்லா இருக்கு அகில். கடமைக்காகன்னு எதையும் பண்ணாம முழு மனசோட பண்ணு, அப்பதான் அது நிம்மதியை கொடுக்கும் என்றான் தினேஷ். ஓகே அண்ணா, சரி எனக்கு வேலை இருக்கு, நான் வைக்கவா? 1 மினிட் என்ற அகில், உனக்கும் அன்னிக்கும் ஏதாவது பிரச்சனையா என்று தயக்கமாக கேட்டான். அப்படி எதுவும் இல்லையே, ஏன் என்று அழுத்தமாக கேட்டான் தினேஷ். உண்மையை சொல்ல அண்ணா, அண்ணி சோகமாவே இருக்காங்க. அடிக்கடி எதையோ திங்க் பண்றாங்க. நான் பேசுறத கூட காதுல வாங்கிக்க மாட்றாங்க. என் மேல சத்தியமா அண்ணி கூட எந்த பிரச்சனையும் இல்லையா என்று அகில் கேட்கவும் பெருமூச்சு விட்ட தினேஷ் மோகனாவின் வடுவார்த்தைகளை கூறினான்.
அப்படியெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை அண்ணா. நீ இல்லைன்னு அண்ணி ஃபீல் தான் பண்றாங்க. அப்பா கிட்ட உன் நம்பர் வாங்கினாங்களாம். அப்பா டக்குன்னு தப்பா யோசிச்சிருக்காரு. அது எப்படி உன் நம்பர் அண்ணிக்கிட்ட இருக்காதுன்னு. ஃபோன் புதுசுன்னு சொல்லி மழுப்பி உன்னை காட்டி கொடுக்காம நம்பர் வாங்கினவங்க உன்னை தப்பா பேசியிருப்பாங்களா என்று அகில் கேட்க, உண்மையா அகில்? பின்ன பொய்யா சொல்ல போறேன்? நீ இங்க தான் இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒழுங்கா வீட்டுக்கு வா. நடந்தது என்னன்னு அரைக்குறையா கேட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எதுவா இருந்தாலும் அண்ணிக்கிட்ட ஜஸ்ட் 2 மினிட்ஸ் உட்காந்து நேரடியா பேசு. அவங்க ரொம்ப வெகுளியா இருக்காங்க. டக்குன்னு ஒருத்தரை நம்பிடுறாங்க. அதெல்லாம் இந்த சென்னை வாழ்க்கைக்கு செட் ஆகாது. இந்த மாதிரி நேரத்துல நீ அவங்களோட இருந்து அவங்கள வழி நடத்தணும். நீயே எனக்கு என்னன்னு தள்ளி போனா எப்படி? அவங்களுக்கானத பக்கத்துல இருந்து பண்ணு. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் என்று விட்டு கட் செய்து விட்டான் அகில். அகில் பேசிய வார்த்தைகளை மனதுக்குள்ளே அசை போட்டவாறே அமர்ந்திருந்தான் தினேஷ். போனை நெற்றியில் தட்டியவாறே அகில் பேசிய வார்த்தைகளை அசை போட்டுக் கொண்டிருந்தான் தினேஷ். நான் இல்லைன்னா அவ நிம்மதியா தானே இருப்பா? அகில் என்னமோ சோகமா இருக்கான்னு சொல்றான். என்னதான் நினைக்கிறான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏண்டி என்ன கொல்ற? வாழவும் விடாம சாகவும் விடாம அவஸ்தையா இருக்குது. இங்க இருக்கவும் முடியாம அங்க வரவும் முடியாம தவிக்க விட்டுட்டல்ல என்று மனைவியை மனதுக்குள்ளே கருத்தி கொட்டியவன் கோபத்துடன் ஓங்கி சுவற்றில் குத்தினான். பால்கனியில் நின்றிருந்த மோகனாவின் சிந்தனை முழுவதும் தினேஷ் தான் இருந்தான். என்கிட்ட நல்லா தானே பேசிட்டு இருந்தாரு. திடீர்னு என்ன ஆயிருக்கும்? சட்டுன்னு பெங்களூர் கிளம்பணும்னு சொன்னாரு. நான் என்னவோ வேலை விஷயமா தான் கிளைண்ட்டை மீட் பண்ண போறாருன்னு நினைச்சேன். ஆனா அகில் மாமா பேசுனதெல்லாம் யோசிக்கும்போது எனக்குள்ளேயே என்னாலதான் போயிருப்பாரோன்னு எண்ணம் வருதே. இங்க வந்ததுல இருந்து நாங்க சந்தோஷமா தானே இருந்தோம். நான் அவரை எந்த இடத்துலயும் ஹர்ட் பண்ணலையே. ஒருவேளை பழச நினைச்சிட்டு விட்டுட்டு போயிட்டாரோ என்று என்னென்னவோ எண்ணங்களை வாடகைக்கு எடுத்து குழம்பி தவித்தாள். இரவு 8 மணி வரை அவளுக்கு தினேஷின் சிந்தனைதான். வேலை செய்தாலும் மூளைக்குள்ளும் மனதுக்குள்ளும் அவனின் நினைவு மட்டுமே. கதவு தட்டும் சத்தத்தில் நினைவை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு வந்து கதவை திறந்தாள். எதிரில் சரஸ்வதி தான் நின்றிருந்தார். சொல்லுங்க அத்தை, இப்பதான் மேல வந்தேன், ஏதாவது ஹெல்ப் வேணுமா என்று மோகனா கேட்க அவளை செல்லமாக முறைத்த சரஸ்வதி, என்ன சொல்ல, நேரத்துக்கு சாப்பிடணும்னு நினைக்கவே மாட்டியா மோகனா? தினேஷ் கிளம்புனதுல இருந்து நீ நீயாவே இல்ல. என்னதான் உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க என்று பொய்யான கோபத்துடன் அதட்டினார். நான் சாப்பிட்டு தான் அத்தை இருக்கேன். மணி என்ன என்றவாறே கடிகாரம் புறம் பார்வையை திருப்பினாள். 8:30 ஆக போகுது. நீ இனிமேல எப்ப வந்தேன்னு நினப்பு இருக்கா? மதிய சாப்பாட்டை கோழி கொறிக்கிற மாதிரி கொறிச்சிட்டு வந்தவதான். என்னவோ நீ சரியில்லை மோகனா என்றார் சரஸ்வதி.
அத்தை என்று மோகனா தடுமாற, நீ உக்காரு, இப்படி தடுமாறிக்கிட்டு வந்து விழுந்துடாத, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு சென்றார் சரஸ்வதி. மோகனாவுக்கு சங்கடமாக இருந்தது. சரஸ்வதி உணவுத்தட்டை எடுத்துக்கொண்டு வந்தார். அதை வாங்கி கொண்டாள் அவள். வாங்குறதெல்லாம் சரிதான், மிச்சம் வைக்காம சாப்பிடணும் என்று அதட்டலாக கூறிவிட்டு அறைக்கு வந்த சரஸ்வதி மகனுக்கு கால் செய்தார். ஒரே ரிங்கில் காலை அட்டன் செய்த தினேஷ், அம்மா கொடுத்துட்டீங்களா, சாப்பிட்டாளா என்று அக்கறையுடன் கேட்க, டேய் உன் பொண்டாட்டி மேல இருக்க லவ்ல என் காது ஜவ கிழிச்சிடாத. இவ்வளவு அக்கறை பாசம் இருக்கவன் வீட்ல இருந்திருக்கணும். எதுக்குடா கிளம்புன என்று சரஸ்வதி கேட்க, சும்மாவா வந்தேன், வேலை இருக்குன்னு சொல்லிட்டு தானே வந்தேன் என்று சட்டென வாய்க்கு வந்ததை தடுமாற்றம் இல்லாமல் தான் கூறினான். என்னவோ இப்பதான் சாப்பாடு கொடுத்துட்டு வந்திருக்கேன், மிரட்டிட்டு தான் வந்தேன். அவ சாப்பிட்டுருவா, நீயும் சாப்பிட்டுட்டு வேலையை முடிச்சுட்டு தூங்கு என்று விட்டு காலை கட் செய்த சரஸ்வதி, ம் பொண்டாட்டி சாப்பிட்டாளா இல்லையான்னு அவ்வளோ அக்கறையா ஃபோனை போட்டு விசாரிக்கிறான். எனக்கு ஒரு நாள் இப்படி ஃபோன் பண்ணியிருப்பானா? சரி, ரெண்டும் ஏதோ குழப்பத்துல இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்போ நார்மல் ஆவாங்கன்னு. அது வரைக்கும் நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணாம இருந்தா சரிதான் என்று முனகிக் கொண்டவர் கணவன் அருகில் படுத்துக்கொண்டார். ஓ ஷிட், இந்த ஃபோன் இப்பதான் ஆஃப் ஆகி தொலையணுமா? அம்மா ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்களே என்று முனகிய தினேஷ் போனை சார்ஜரில் சொருகிவிட்டு மணியை பார்த்தவன், இந்நேரம் படுத்திருப்பாங்க, சரி நாளைக்கு பேசலாம் என்று நினைத்து கொண்டு வேலையை கவனித்தான். சாப்பாட்டு தட்டியே வெறித்து பார்த்த மோகனாவுக்கு இப்போதும் கணவனின் எண்ணம்தான். அவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு தெரியலையே, பேசாம கால் பண்ணி கேட்கலாமா? அட்டன் பண்ணி நீ யாருன்னு கேட்டுட்டா அசிங்கமா போயிடும். அவர் ஞாபகமாவே இருக்கு, ஒரு முறை பேசிடலாம். என்ன கேட்டாலும் சமாளிச்சு தானே ஆகணும், சமாளிக்கலாம் என்று மனதில் நினைத்து கொண்டவள் போனை எடுத்து தயங்கியவாறே நடுங்கிய கரத்துடன் அவனுக்கு அழைக்க பலன் பூஜ்ஜியம்தான். அவன் மொபைல் தான் செத்துவிட்டதே. அதற்கு அப்போதுதான் ஆக்சிஜன் கொடுத்து கொண்டிருந்தான் அவன். அகில், அகிலா, நந்தா, நிவேதிதா நால்வரும் ஹோட்டலில் வட்டமேஜில் வட்டமடித்து அமர்ந்திருக்க அவரவர் ஆர்டர் செய்த உணவும் வரவும் அமைதியாக கொறித்து கொண்டிருந்தனர். அமைதியை கலைத்த அகிலா, முதல்ல நம்ம இடத்த போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அங்க இருக்கிற மக்களுக்கு என்னென்ன தேவைன்னு அனலைஸ் பண்ணிக்கலாம். தென் பொறுமையா என்னென்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணலாம் என்றாள் பொதுவாக. கரெக்ட். நானும் இதை தான் நினைச்சேன். சுத்தி இருக்கிற சூழ்நிலையும் அங்க இருக்கிற மக்களுக்கு அத்தியாவசியமா என்னென்ன தேவைப்படுதுன்னு அறியறதுக்கு மேக்சிமம் 2 டேஸாவது அனலைஸ் பண்ணணும். நானும் நந்தாவும் அங்கே இருந்து எல்லாத்தையும் கவனிக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புங்க என்றான் அகில். நாமெல்லாம் ஒரே டீம் தானே? அது என்ன எங்களை விட்டுட்டு நீங்க மட்டும் தனியா போறது? அதெல்லாம் ஆகாது, நாங்களும் வருவோம் என்றாள் அகிலா.
ஆமா, நானும் வருவேன் என்றாள் நிவேதா. நீங்க ரெண்டு பேரும் வரணும்னு அவசியம் இல்ல என்று அதட்டலாக கூறினான் அகில். கடுப்பான அகிலா நந்தாவிடம், இங்க பாரு நந்தா, உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லு, நாங்களும் இந்த ப்ராஜெக்ட்ல தான் இருக்கோம். ஐடியா நான் பில் பண்ணது. எங்களையே வரவேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீங்க மட்டும் பாத்துக்கிறதுன்னு சொல்றீங்க. நாங்க என்ன உப்புக்கு சப்பானியா? அகிலா, எதுவா இருந்தாலும் என்ன பார்த்து பேசு. நான் உங்களை ஒப்புக்கு சப்பானியா நினைச்சிருந்தா நீங்க சொன்ன ஐடியாவையே நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு சொல்ல போறேன். புரிஞ்சுக்கோ, அது என்ன மாதிரியான இடம்னு தெரியல. அதுவும் இந்த நேரத்துல உங்களை எப்படி கூப்பிட்டு போறது? நாங்க இப்ப போயிட்டு எப்படி என்னன்னு பார்த்துட்டு ஏற்பாடு பண்றோம். காலையில வாங்க என்றான் அகில் நிதானமாக. அகிலா ஏதோ பேச வர, முதல்ல சாப்பிடுங்க, இத பத்தி அப்புறம் பேசிக்கலாம் என்றான் நந்தா. நால்வரும் அமைதியாக சாப்பிட்டு முடித்தனர். அகில் பில் பே செய்தான். நால்வரும் பார்க்கிங் வந்தனர். நந்தா, நீ உங்க ரெண்டு பேரையும் வீட்ல விட்டுட்டு வா, நான் இங்கே வெயிட் பண்றேன் என்றான் அகில். ம் என்று நந்தா தலையசைக்க, நான் வீட்டுக்கு போமாட்டேன், நான் அங்கதான் வருவேன் என்று பிடிவாதமாக கூறினாள் அகிலா. அகிலுக்கு சுல்லென்று கோபம் வந்தாலும் முயன்று அதை கட்டுப்படுத்தி கொண்டவன், நான் சொல்றது உனக்கு புரியவே புரியாதா அகிலா? வேணும்னே நான் உன்னை தடுக்கல. அங்க ரவுடி பசங்க அதிகம், அது உனக்கும் நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் வருவேன்னு ஆட்டம் கட்டினா என்ன அர்த்தம்? வீட்டுக்கு போ, காலையில வருவீங்க என்றான் நிதானமாக. அவனுங்களுக்கு ஏன் பயந்துக்கணும்? நீங்க எதுக்கு இருக்கீங்க? அவங்க ராவடி பண்ணுனா பார்த்துட்டு அனுப்பிங்க. அதுவும் இல்லாம நம்ம அங்க ஹெல்ப் பண்ண தானே போறோம். அவனுங்க நம்மள கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த இடத்த நேர்ல பார்த்தாதான் என்னால அடுத்தடுத்த ஐடியாவை கொடுக்க முடியும். வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு நான் தனியாவே ப்ராஜெக்ட் பண்ணிருக்கலாம். உங்களோட கூட்டு சேர்ந்ததுக்கு என்று சலித்தவள், நானும் வருவேன் என்றாள் முடிவாக. அகிலாவின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான் அகில். ஒட்டுமொத்த கோபமும் கட்டுக்கடங்காமல் கை மூலம் அவள் கன்னத்தில் பகிரப்பட்டது. அகில் என்று நந்தா பதற, அகிலா கன்னத்தில் கை வைத்தவாறு சிவந்த விழியுடன் அவனை பார்த்தாள். அமைதியாயிருடா என்று அவனை அடுக்கிய அகில் அகிலாபுரம் திரும்பி, உனக்கு புரியவே புரியாதாடி? பசங்க ஏன் சொல்றாங்க எதுக்கு சொல்றாங்கன்னு பொண்ணுங்க எப்பவுமே புரிஞ்சுக்க மாட்டீங்கல்ல? நானும் கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி பொறுமையா எடுத்து சொல்றேன். நீ என்னன்னா பிடிவாதம் கட்டிட்டு திரியிற? நானும் வருவேன் நானும் வருவேன்னு அதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு போ வீட்டுக்கு கிளம்பி என்றான் கோபமாக. அகிலா அவனையே பார்க்க, நந்தா கூட்டிட்டு போ என்று அகில் நிவேதாவை முறைத்து தள்ளினான். நிவேதா முதல் ஆளாக காரில் ஏறி அமர்ந்து கொள்ள, அவளை தொடர்ந்து நந்தா ஏறிக்கொள்ள அகிலா அப்படியே நின்றிருந்தாள்.
இவளுக்கு அடியெல்லாம் சரி வராது. வரேன் இருடி என்று முனகியவாறே அவள் காதருகில் நெருங்கிய அகில், நீ இப்ப போய் கார்ல ஏறல, அப்புறம் உன்னை தூக்கிட்டு போயிட்டு சின்ன அகிலாவை உலகத்துக்கு கொண்டு வர ப்ராசஸ ஸ்டார்ட் பண்ணிடுவேன் என்று ஒருவித தாபமான குரலில் கூறவும் அகிலாவின் உடல் சிலிர்த்தது. மயிர்கள் குத்திட்டு நின்றது. நெஞ்சம் படபடவென அடித்துக்கொள்ள அதிர்ந்து அவனை பார்த்தாள். அகில் கண்ணடிக்க துடித்த இதயத்தை அடக்கவே அரும்பாடுபட்டவள் வேகமாக வந்து காரில் ஏறி அமர்ந்து கொள்ள கார் கிளம்பியது. நிமிடங்கள் கழித்து சீரானவள், ராஸ்கல் என்னையே அடிச்சுட்டான். கொழுப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. என்ன நான் பேசுறான்? படிக்கிற பையன் மாதிரியா வார்த்தையை விடுறான் பொறுக்கி. இவனோட சும்மா கூட இனிமேல் பேசக்கூடாது என்று மனதில் அவனை கரித்து கொட்டியவளை வித்தியாசமாக பார்த்தாள் நிவேதா. அகிலா அவளை கண்டு கொள்ளவே இல்லை. அவளின் எண்ணம் முழுவதும் அகில் மட்டுமே இருந்தான். நந்தாவை கண்ட நிவேதா, அகிலுக்கு இந்த அளவுக்கு கோவம் வருமா நந்தா? இந்த 3 வருஷத்துல அவன்கிட்ட இவ்ளோ கோவத்தை நான் பார்த்ததே இல்லையே. எப்பவும் கிண்டல் பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருக்கவன் சட்டுன்னு அகிலா வடிச்சது எனக்கே ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. சம்பந்தமே இல்லாம அகிலா கிட்ட நெருங்குறான். எனக்கு என்னமோ சரியா படல என்றாள். அவன் லவ் பண்ற பொண்ணுகிட்ட எப்படி வேணாலும் இருப்பான் என்று நந்தா கடுப்பாக முணுமுணுக்க அது அகிலாவின் காதில் தெளிவாக விழுந்தது. அவளையும் மீறி சிறு புன்னகை அவள் உதட்டில் தவள கன்னம் எரிந்தது. ராஸ்கல் உனக்கு இருக்குடா என்று மனதுக்குள் திட்டியவளுக்கு அகிலின் மீது சிறு ஈர்ப்பு இருந்தது என்னவோ உண்மைதான். சத்தமா தான் பேசேன், இந்த ஹாரன் சத்தத்துல எதுவுமே கேட்க மாட்டேங்குது என்று நிவேதா கண்ணாடியை சாற்றினாள். நான் எதுவும் சொல்லல. இப்போ உங்களை பத்திரமா விட்டுட்டு நான் சீக்கிரம் போகணும். இல்லனா அகிலா வாங்கின அதே அறைய 3 மடங்கு அவன் எனக்கு திருப்பி கொடுப்பான். அமைதியா வா, காலையில பேசிக்கலாம் என்ற நந்தா ரோட்டில் கவனத்தை செலுத்தினான்.